தமிழ்நாட்டில் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மாதாந்திர சுங்கச்சாவடி கட்டணம் 100 முதல் 400 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள 5 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரியலூர் மாவட்டம் மணகெதி, திருச்சி மாவட்டம் கல்லக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம் சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் இனம் கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்னமாதேவி ஆகிய சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் உயர்கிறது. ஒருமுறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான சுங்கச்சாவடி கட்டணம் 5 முதல் 20 ரூபாய் வரை உயர்த்தப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
தமிழகத்தில் உள்ள 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை உயர்த்தி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வானது வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்க தெரிவித்துள்ளது. அதன்படி அரியலூர் மாவட்டம் மணக்கேதி, திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டம் இனம் கரியனந்தல், விழுப்புரம் மாவட்டம் தென்மாதேவி ஆகிய சுங்கச்சாவடியில் கட்டணம் உயர்த்துவது தொடர்பான அறிவிப்பு இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரே நாளில் பயணம் செய்வது மற்றும் ஒரு முறை பயணம் செய்வதற்கான கட்டணமானது 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. மாதாந்திர பாஸ் கட்டணமானது 100 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையமானது வெளியிட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வானது வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.